S V Shekher பதினஞ்சு பதினைந்தாயிரம் ரூபா அபராத தொகையை கட்டிட்டார். ஒரு மாத காலம் சிறை தண்டனை. இந்த சிறை தண்டனைக்கு அவர் மேல்முறையீடு செய்வதற்காக கால நீட்டிப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்பீலுக்கு போனாலும் நான் தொடர்ந்து வழக்கு நடத்துவேன்னு அவ மிதார் சொல்கிறாரு. பதினஞ்சாயிரம் ரூபா அபராதம், ஒரு மாத கால சிறை தண்டனை. இது இது அவருக்கு அதிகபட்சமான தண்டனை. பெண் பத்திரிகையாளர்களை தரக்குறைவாக பேசியது மிகப்பெரிய குற்றம். அதை நம்ம நியாயப்படுத்தவே முடியாது. தப்பு யார் செய்தாலும் தவறு தான். ராஜா செய்தாலும் தவறு தான், நீங்க S Ve Shekher செய்தாலும் தவறு தான், விஜயகாந்த் செய்தாலும் தவறு தான். அந்த புகார் நீங்க ஒரு முறை எச்சரிக்கப்பட்டு இருமுறை எச்சரிக்கப்பட்டு திருந்திக்கோ. யார் கலாநிதி மாறனால் இதை நீ உன்னுடைய தவறை திருத்திக்க. இப்படி பல முறை ராஜா எச்சரிக்கப்பட்டார். சன் டிவி ராஜா சிஇஓ பல முறை எச்சரிக்கப்பட்டார். இவர் ஆளுங்கட்சி தோரணை, யார் என்ன பண்ணிட முடியும்? ஆட்சி மாறுது, காட்சி மாறுது. ஜெயலலிதா வந்த பிறகு நீங்க எங்க மயிலாப்பூர் ஸ்டேஷன்ல புகார் பதிவாகுது, முதலமைச்சருடைய கவனத்துக்கு போகுது. சன் டிவி ராஜாவா இருந்தாலும் சரி, கலாநிதி இருந்தாலும் சரி, கைது பண்ணு அந்த அம்மா சொல்லுச்சு. இருபத்தி நாலு மணி நேரம் பணி உள்ள ஒரே தொழில் இந்த பத்திரிகை தொழில் தான். ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஓபிஎஸ் போய் தர்ம யுத்தம் நடத்துவார். எங்க ஜெயலலிதா சமாதியில் அத்தனை கேமரா உட்காந்துருக்கணும். பன்னெண்டு மணிக்கு உட்காந்துருக்கணும். பத்து மணிக்கு ஒரு தலைவன் கொரோனா கொரோனா வந்திருக்கும், கேமரா வச்சுட்டு உட்காந்துருக்கணும். இல்லை, அவ அவரை பொறுத்த வரைக்கும் அவர் எல்லா பத்திரிகையாளர்களுடைய நண்பர் அவர். நீங்கள் அது அவர் உணர்ச்சி வசப்பட்டு அது சொல்லியிருக்கக்கூடாது. ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதாபிமானி. அவன் படிக்கணும்னு ஆர்வமாக இருக்கான். வினோத்துன்னு பேர். இப்போ அவன் ஜெர்மனில் செட்டில் ஆகிட்டான். அப்போது நான் உடனே எஸ்வி சேகர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறேன். சார், நல்லா படிக்கிற பையன், நல்ல மார்க் வாங்கியிருக்கான், ஃபர்தராக அவனை காலேஜில் சே சேர முடியல, ஏதாவது உதவி செய்யுங்க சார். வேறு ஒன்றுமே இல்லை. அவர் உடனே அண்ணா நகரில் இருக்கிற சித்தா மெடிக்கல் காலேஜில் அட்மிஷன் வாங்கி கொடுத்து ஹாஸ்டலுக்கு ஃபீஸ் கட்டி பணமும் கொடுத்தார். நீங்கள் ஜெயலலிதா விட்ட யாரும் போய் ஆர்கியூமெண்ட் பண்ண முடியாது பத்திரிகையாளர். ஆனால் ஜெனிஃபர் அருள், அந்த அம்மா பழைய ஐஜி அருளுடைய மகள், என்டிடிவியினுடைய தமிழ்நாடு சீஃப், அந்த அம்மா கால் மேல காலை போட்டு உட்காந்து பத்திரிகையாளர் பிரச்சனையை ஆர்கியூமெண்ட் பண்ணும்.
வணக்கம் Pandiyan சார்.
வணக்கம்.
Pandiyan சார், பெண் செய்தியாளர்களை பத்தி திரு sv shekar தவறான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டிருந்தாரு. அதுக்கு வந்து தீர்ப்பு வந்தது, ஒரு மாதம் தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா உடனே மேல்முறையீடுன்னு சொன்ன உடனே அந்த தண்டனை வந்து இப்போ நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. sv shekar கைது செய்யப்படுவாரா, இல்லைன்னா இந்த கேஸ் வந்து இதோட அப்படியே முடிஞ்சிருமா?
இல்லை, இப்போ sv shekar பதினஞ்சு பதினைந்தாயிரம் ரூபா அபராத தொகையை கட்டிட்டார். ஒரு மாத காலம் சிறை தண்டனை. இந்த சிறை தண்டனைக்கு அவர் மேல்முறையீடு செய்வதற்காக கால நீட்டிப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இதுதான் இவருடைக்கு இப்போ கொடுக்கப்படுகிற தண்டனை. இந்த இந்த வழக்கை போட்ட ராஜ் டிவி மிதார் அவர் அப்பீலுக்கு போனாலும் நான் தொடர்ந்து வழக்கு நடத்துவேன்னு அவ மிதார் சொல்கிறார். இதில் நீதிமன்றம் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா அபராதம், ஒரு மாத கால சிறை தண்டனை. இது இது அவருக்கு அதிகபட்சமான தண்டனை. இது அப்போ பத்திரிகையாளர்கள் ஆர்ப்பாட்டம், அவர் வீட்டுக்கு முன்னாடி போராட்டம், கல்லெறிகிற போராட்டம், இப்படி பல போராட்டங்களை நடத்தியாச்சு. நம்ம பத்திரிகையாளர்கள், பெண் பத்திரிகையாளர்களை அவர் அவதூறாக பே பேசியதாக செய்தி. நான் நானும் பத்திரிகையாளர் தான். பத்திரிகையாளர் சங்க சங்கத்தில் பல ஆண்டு காலமாக இருக்கேன். ஆனால் இந்த தண்டனை பெண் பத்திரிகையாளர்களை தரக்குறைவாக பேசியது மிகப்பெரிய குற்றம். அதை நம்ம நியாயப்படுத்தவே முடியாது. ஆனால் பத்திரிகையாளர் சங்கங்கள் அஸ்ரப் தலைமையில் போய் sv shekar வீட்டுக்கு முன்னாடி போராடி அதே சங்கங்கள் சைதாப்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு பெண் பத்திரிகையாளர் தற்கொலை செய்து செத்து போய்விட்டால் நீங்க சன் டிவி ராஜா கைது செய்யப்பட்டார். இதே பத்திரிகையாளர் சங்கம் சன் தொலைக்காட்சி அலுவலகத்துக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா.
மயிலாப்பூர் ஸ்டேஷன்ல ராஜா ஏன் கைது செய்யப்பட்டார்? பெண் பத்திரிகையாளர்களுக்கு பாலியல் ரீதியாக துன்புறுத்தி ஈரோட்டை சேர்ந்த அகிலான்னு ஒரு பெண்ணு, திருமணத்திற்கு ஒரு பத்து நாள் இருக்கு, அந்த பெண்ணை பாலியல் ரீதியா மிகப்பெரிய டார்ச்சர் கொடுத்து ஓடுற ரயில் போய் நம்ம செத்து போச்சு.
தப்பு யார் செய்தாலும் தவறு தான். ராஜா செய்தாலும் தவறு தான், நீங்க sv sekar செய்தாலும் தவறு தான், விஜயகாந்த் செய்தாலும் தவறு தான்.
உண்மையிலேயே செய்தி செய்தியாளர்களுக்கு வந்து இந்த துறையில இந்த மாதிரி பாலியல் ரீதியான சீண்டல்கள் அதிகமாவே இருக்குன்னே சொல்றீங்களா சார்?
நூறு சதவீதம் இருக்கு. நீங்க சின்னத்திரை நடிகர்கள் நடிகைகள் எப்படி அதே போன்றுதான் நீங்க இப்போ பெண் பத்திரிகையாளர்களுக்கு சன் தொலைக்காட்சியில ராஜா கைது செய்யப்பட்டதுக்கு பின்னணி என்ன? எத்தனை பெண் பத்திரிகையாளர்களை இதே போன்று பாலியல் அத்துமீறல் செய்தாருங்கிறதால ராஜா மேல குற்றச்சாட்டு. இன்னைக்கு ஆயிரத்தி எட்டு மீடியாக்கள் வந்துருச்சு. நீங்க இருபது வருஷத்துக்கு முந்தி சன் தொலைக்காட்சியை தவிர எந்த தொலைக்காட்சியும் இல்லை. ஏன் சன் நிறு தொலைக்காட்சி நிர்வாகம் ராஜா வேலையை விட்டு அனுப்புது? என்ன காரணம்? அப்போ இந்த புகாரை சன் தொலைக்காட்சி நிறுவ நிறுவனமே கண்டுபிடித்ததனுடைய விளைவுதான் அவர் வெளியே அனுப்புறாங்க.
அப்ப அத்தனை வருஷ காலமா சன் தொலைக்காட்சி நிறுவனத்துக்கு வந்து திரு ராஜா அவர்கள் செஞ்ச அந்த எந்த ஒரு குற்றச்சாட்டுகளும் அவங்களுக்கு போகலன்னு சொல்றீங்களா? யார் ஒருத்தருமே போய் அவங்க கிட்ட புகார் பண்ணலன்னு நினைக்கிறீங்களா?
அந்த புகார் நீங்க ஒரு முறை எச்சரிக்கப்பட்டு இருமுறை எச்சரிக்கப்பட்டு திருந்திக்கோ, யார் கலாநிதி மாறனால் இதை நீ உன்னுடைய தவறை திருத்திக்க. இப்படி பல முறை ராஜா எச்சரிக்கப்பட்டார். சன் டிவி ராஜா சிஇஓ பல முறை எச்சரிக்கப்பட்டார். இவர் ஆளுங்கட்சி தோரணை, யார் என்ன பண்ணிட முடியும்? ஆட்சி மாறுது, காட்சி மாறுது. ஜெயலலிதா வந்த பிறகு நீங்க எங்க மயிலாப்பூர் ஸ்டேஷன்ல புகார் பதிவாகுது, முதலமைச்சருடைய கவனத்துக்கு போகுது. சன் டிவி ராஜாவா இருந்தாலும் சரி, கலாநிதி இருந்தாலும் சரி, கைது பண்ணு அந்த அம்மா சொல்லுச்சு. அந்த அம்மாவுக்கு கலாநிதி மாறன் ஒண்ணுதான், கருணாநிதி ஒண்ணுதான், முரசொலி மாறன் ஒண்ணுதான், எல்லாம் ஒண்ணுதான் அந்த அம்மாவுக்கு. குற்றம்னா சங்கராச்சாரியர் ஒண்ணுதான். மூணு பிரதமர்கள் ரெண்டு ஜனாதிபதி கெஞ்சினாலும் ஒடிச்சு ஜெயில போடையாது அதுதான் அந்த அம்மா கதை. ராஜாவை கைது செய்வது அதிமுக ஆட்சி இருந்தனால ராஜா கைது செய்யப்பட்டார். இல்லைன்னா ராஜா இதே போல நீங்க sv sekar சொல்றாரு, நம்ம அதை நம்ம பெண்கள் வந்து எப்பவுமே மனிதாபிமானத்தோடு அணுகணும். பாவம் அவர்கள் இந்த வேலைக்கு வந்திருக்காங்க. இரவு பகல் பார்க்க பத்திரிகையாளர் பணிங்கிறது ஏதோ காலையில் பத்து மணிக்கு ஆஃபீஸுக்கு போயிட்டு ஆறு மணிக்கு வீட்டுக்கெல்லாம் வர முடியாது. அதுவும் ஆண்களே வர முடியாது, பெண்களை இதை விட கொடுமை. கொரோனா காலமாக இருந்தாலும் சரி, நீங்கள் சன் தொலைக்காட்சி செய்தி வாசிப்பாளராக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரே அளவுகோல் தான். இருபத்தி நாலு மணி நேரம் பணி உள்ள ஒரே தொழில் இந்த பத்திரிகை தொழில் தான். ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஓபிஎஸ் போய் தர்ம யுத்தம் நடத்துவார். எங்கள் ஜெயலலிதா சமாதியில் அத்தனை கேமரா உட்காந்துருக்கணும். பன்னெண்டு மணிக்கு உட்காந்துருக்கணும். பத்து மணிக்கு ஒரு தலைவன் கொரோனா கொரோனா வந்திருக்கும், கேமரா வச்சுட்டு உட்காந்துருக்கணும்.
இப்ப நீங்க சொல்ற இந்த விஷயத்துல இருந்தே நான் கேட்கிறேன் சார். நீங்க சொல்றீங்க ஒரு பத்திரிகையாளருக்கு வந்து அவ்வளவு அச்சுறுத்தல் இருக்கு, அவங்க களத்துல இறங்கி பணி பாக்குறாங்க, டைமுக்கு வந்து செய்திகளை கொடுக்குறாங்க, இவ்வளவு பணிகள் பண்ற பத்திரிகையாளர், ஒரு மரியாதைக்குரிய ஒரு பத்திரிகையாளர் பொது வெளியில வச்சு ஒரு பொறுப்புல இருக்கிறவங்க இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறது சரியா?
ம் இல்லை, அது மிகப்பெரிய தவறு அது.
அப்படி தவறு அப்படிங்கிற பட்சத்துல ஏன் அவங்க மேல உடனடியா நடவடிக்கை எடுக்கப்படல?
இல்லை, அவ அவரை பொறுத்த வரைக்கும் அவர் எல்லா பத்திரிகையாளர்களுடைய நண்பர் அவர். நீங்கள் அது அவர் உணர்ச்சி வசப்பட்டு அது சொல்லியிருக்கக்கூடாது. ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதாபிமானி. நீங்கள் யாரையும் நம்ம அவர் க கடந்த கால வாழ்க்கையை நம்ம சில விஷயங்களையும் நினச்சி பார்க்க வேண்டியதாக இருக்குது. இவர் ஏன்னா என்னுடைய உறவினர் ஒரு பையன், இது நான் சொல்கிறது ஒரு இருபது வருஷத்துக்கு முந்தி நடந்தது. அந்த பையன் வந்து ப்ளஸ் டூவில் நல்ல மார்க் வாங்கிட்டான், தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டு சதவீதம் வாங்கிட்டான். அவங்க அப்பா அவனை படிக்க வைக்க முடியல. நான் ரெண்டாயிரத்தில் ரைட், ஆமாம். அப்போது அவனை அந்த பையனை கொண்டு என்கிட்ட விட்டார், ஏதாவது பத்திரிக்கை வேலைக்கு சேர்த்து விடுங்க. அவன் படிக்கணும்னு ஆர்வமாக இருக்கான். வினோத்துன்னு பேர். இப்போ அவன் ஜெர்மனில் செட்டில் ஆகிட்டான். அப்போது நான் உடனே எஸ்வி சேகர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறேன். சார், நல்லா படிக்கிற பையன், நல்ல மார்க் வாங்கியிருக்கான், ஃபர்தராக அவனை காலேஜில் சே சேர முடியல, ஏதாவது உதவி செய்யுங்க சார். வேறு ஒன்றுமே இல்லை. அவர் உடனே அண்ணா நகரில் இருக்கிற சித்தா மெடிக்கல் காலேஜில் அட்மிஷன் வாங்கி கொடுத்து ஹாஸ்டலுக்கு ஃபீஸ் கட்டி பணமும் கொடுத்தார். இந்த மாதிரி பொது நோக்கம் உள்ள ஒரு நண்பர் தான். ஆனால் பத்திரிகையாளர்களுக்கு நெருங்கிய நண்பர் தான். அது எஸ் வி சேகரை பொறுத்த வரைக்கும் குற்ற குறையெல்லாம் சொல்ல முடியாது. பெரிய மனிதாபிமானி இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் பெண் பத்திரிகை, அதாவது இப்போ பத்திரிகையாளர்கள் பெண் பத்திரிகையாளர் பிரித்து பார்க்க வேண்டாம். இவர்களை பாலியல் ரீதியாக இவர்கள் பயன்படுத்தினால் மட்டும்தான் தொலைக்காட்சியில் முகத்தை காமிக்க முடியும். இது அவர்களுக்கு உண்டான இன்னல், இடையூறு. இதை விமர்சனமாக செய்தது மிகப்பெரிய தவறு. பத்திரிகையாளர், அதுவும் பெண் பத்திரிகையாளர்கள் இந்த துறையில் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது தெரியும். நீங்கள் ஜெயலலிதா விட்ட யாரும் போய் ஆர்கியூமெண்ட் பண்ண முடியாது பத்திரிகையாளர். ஆனால் ஜெனிஃபர் அருள், அந்த அம்மா பழைய ஐஜி அருளுடைய மகள், என்டிடிவியினுடைய தமிழ்நாடு சீஃப், அந்த அம்மா கால் மேல காலை போட்டு உட்காந்து பத்திரிகையாளர் பிரச்சனையை ஆர்கியூமெண்ட் பண்ணும். அந்த அம்மா அதை கேட்கும், ரிசீவ் பண்ணும்.
கருணாநிதிட்ட நீங்கள் எதையும் சொல்லி புரிய வைக்க முடியாது, எனக்கு எல்லாம் தெரியுங்குவார்.
ம்.
உங்கள் பிரச்சனை எனக்கு தெரியும், போயா போ பார்த்துக்கிறேன் போயா, நீங்கள்லாம் ஒன் சைடாக இருக்கீங்க, நீங்கள்லாம் நீங்கள் இவர் ஆளுங்கட்சியாக இருந்தால் எதிர்கட்சி எதிர்கட்சி சைடுங்குவார், இவர் எதிர்கட்சியாக இருந்தால் ஆளுங்கட்சி சைடுங்குவார், நம்மளை தள்ளி விட்டுருவார் அந்த பக்கம் இந்த பக்கம். ஆனால் ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு சமூக பிரச்சனை, பத்திரிகையாளருடைய பிரச்சனை, நிறுவனத்தில் அவர்களுக்கு துன்பம் இருக்குன்னு போய் எல்லாருமே ஜெனிஃபர் அருள் மூலம் தான் ஜெயலலிதா நாலேஜ் கொண்டு போவாங்க. அந்த அம்மா கூப்பிட்டு சொன்னால் பத்திரிகையாளர் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளையும் அஞ்சு நிமிஷத்தில் சரி செய்யப்படும். அப்போ அந்த அம்மா ஜெனிஃபர் அருள் எதை சொல்லுதோ ஜெயலலிதாவை முழுசா நம்ம தானே செஞ்சது.
ம்.
நீங்கள் ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையுமே புறக்கணிச்சிட முடியாது. சில நல்ல விஷயங்களும் நடந்தது. ஆனால் எஸ் வி சேகரை பொறுத்தவரை நீங்கள் அந்த பெண் பத்திரிகையாளர்களை அவதூறாக பேசியது என்பது அவர்களுடைய சிரமத்தை, வலியை, வருத்த வருத்தத்தை புரிந்து கொள்ளாமல் அவர் பேசியது மன்னிக்கப்பட முடியாத குற்றம்தான். ஆனாலுமே இந்த வழக்கு அவருக்கு ஒரு மாத கால தண்டனை, பதினஞ்சாயிரம் ரூபா அபராதம், பாஞ்சாயிரம் ரூபாய் கட்டிட்டார். மேலும் அவர் வந்து அப்பீலுக்கு போறார். ஏன்னா ஒரு மாத கால சிறையில் இருக்க முடியாது. இது அவருக்கு நீதிமன்றம் கொடுத்த தண்டனை என்பது இந்த தண்டனை அவருக்கு ஒரு சரியான தண்டனை தான், ஒரு மாத காலம். இது பல பேருக்கு ஒரு முன்னுதாரணமாக பார்க்கப்பட வேண்டும்.
ஸோ வழக்கம் போல பாண்டியன் சார் இன்னைக்கும் வந்துட்டு நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நேர்காணல கலந்துக்கிட்டதுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.